உலக தமிழர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது அப்படியே தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்த போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் பயங்கரமான பில்டப்புகள் அப்படிலாம் கொடுத்தாங்க. கட்சியோட கொடி, கட்சியோட பாடல், கட்சியை பற்றி அவர் பேசின பேச்சு, இதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்லடா, இந்த சனியம் பிடிச்ச திராவிடம் ஒழிய போகுது, ஒரு வழியாக அந்த தமிழ் தேசியத்தை பற்றி பேச தொடங்கக்கூடிய ஆட்கள் வந்திருக்காங்க அப்படின்னு நாமளும் கூட அதை பாராட்டியிருந்தோம். ஆனால் இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் திமுகவோட பி டீம் அப்படிங்கிறது இப்போ பட்டவர்த்தனமாக வெளியே தெரிஞ்சிருச்சு. திமுகவோட பி டீம் தான் விஜய் அப்படிங்கிறத நம்ம ஆதாரபூர்வமாக பார்க்க போகிறோம். ஏன் திமுகவே ஒரு ஆயிரம் கோடி ரூபாயை விஜய் கிட்ட கொடுத்து, இதை நாம் வந்து அனுமானத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மட்டும் நீ வந்து போட்டியிடு, திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை எல்லாத்தையுமே சிதறடிச்சு விடு, நாங்கள் வலுவான கூட்டணி வச்சுருக்கோம், மறுபடியும் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிற சந்தேகம் இங்கே எழுறதை தடுக்க முடியல. ஏன்னா ஆயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கெல்லாம் சில மாதங்களில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொகை. இன்னும் அஞ்சு வருஷம் ஆட்சியை நம்ம பிடிக்கலாம். விஜய்கிட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சும்மா சில்லறை காட்சி அப்படி எடுத்து போட்டு விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மட்டும் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள்லாம் சிதறடி அப்படிங்களாம். ஏன் அப்படிங்கிறத நாம் இன்னும் முழு டீட்டெயில்டோட பார்க்க போகிறோம். இப்போ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கூட திராவிட மாடல் எப்போவுமே வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, விஜயும் கூட வாழ்த்து சொல்லலை. இதை நம்ம விஜயை பற்றி முழு டீட்டெயில் பேசுறதுக்கு முன்னாடி இந்த கருப்பு சட்டை கோஷ்டிகளை ஒரு வெளு வெளுத்துடணும். என்ன காரணம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து விநாயகர் வடநாட்டு கடவுள். சரிடா, சிறுபான்மையினர் இந்த வார்த்தைக்காக கொஞ்சம் நம்மளை மன்னிக்கும், அவர்களை காயப்படுத்துங்கிறதுக்காக சொல்லலை, நான் ஓப்பனாகவே கேட்குறேன். ரம்ஜானுக்கு இந்த கருப்பு சட்டை கோஷ்டி வாழ்த்து சொல்கிறானுங்களே, அல்லாஹ் என்ன அமைஞ்சக்கரை கடவுளா? இல்லை கிறிஸ்துமஸ்துக்கு வாழ்த்து சொல்கிறீங்களே, இயேசு கிறிஸ்து என்ன வேளாங்கண்ணி மாதா கோயில் பக்கத்தில் பிறந்தவரா? வடநாட்டு கடவுள்னா சரி இருந்துட்டு போறாரா, உங்களுக்கு என்னடா பிரச்சனை? தமிழர் கடவுள் முருகன், அப்போ நாங்கள் விநாயகரை வணங்கிட்டு போகிறோம், இதில் என்ன இருக்குது? அவரு உடனே நம்மளை ஆரிய பார்ப்பன கைகூலி அப்படின்றானுங்க. இவனுங்களோட தாட் என்ன தெரியுங்களா? சரிடா, விநாயகர் வடநாட்டு கடவுள்னே வச்சுப்போம், அப்புறம் ஏன்டா ஔவையார் வந்து விநாயகர் அகவல் அப்படின்னு நூல் இயற்றினார் அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்களேன். ஔவையாரே பார்ப்பன கைகூலி அப்படின்றானுங்க. சரிடா, திருப்புகழ் பாடின அருணகிரிநாதர் முதல் பாடலா ஏன் விநாயகர் துதியை பாடினார் அப்படின்னு கேளுங்களேன். அவரும் ஆரிய பார்ப்பன கைகூலி அப்படின்றவாங்க. அது கூட பரவாயில்லடா, திருமுருகாற்று படை தந்த சங்க தமிழ் புலவர்கள் எல்லாமே முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருமகனே, ஈசன் மகனே, ஒருகை முகன் தம்பியே அப்படின்னு விநாயகரை பத்தி புகழ்ந்து பாடியிருக்காங்க. அவங்களாம் யாருடா அப்படின்னு கேளுங்களேன். அவங்களும் பார்ப்பன கைகூலிகள் அப்படின்றவாங்க. இதை எல்லாத்தையும் கூட நாம விட்டுருவோம்.
ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பிள்ளையார்பட்டியில பாண்டிய மன்னர்கள் கற்பக விநாயகர் ஆலயத்தை எழுப்பினாரே, அது எப்படிரா அப்படின்னு கேளுங்க. அவங்களையும் ஆரிய பார்ப்பன கைகூலிகள் அப்படின்றவானுங்க. சரி, நம்ம திருச்சி மலைக்கோட்டையில சோழர்கள், பல்லவர்கள், நாயக மன்னவர்கள் எல்லாம் சேர்ந்து ஏன் உச்சி பிள்ளையார் ஆலயத்தை உருவாக்குனாங்க அப்படின்னு கேட்டால் அவங்களையும் ஆரிய கைகூலிகள் அப்படின்றவாங்க. இங்கே வந்து ஔவையார் இவனுங்களுக்கு தமிழர்கள் கிடையாது, ஆரிய கைகூலி. சங்கத்தமிழ் புலவர்களும் தமிழர்கள் கிடையாது, தமிழகத்தை ஆண்ட மன்னர்களும் கடவுள் கிடையாது. அப்போ யார் தாண்டா உங்களுக்கு தமிழர் அப்படின்னா கருப்பு சட்டையை போட்டுட்டு எங்களுக்கு ஈவேரா தான் தமிழின தலைவர் அப்படின்னு கூச்சமே இல்லாமல் பேசுவாங்க. இந்த பேசக்கூடிய நபர்களோட தலைவர்கள் யார் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை சொல்லுவாங்க. அவரை நாமளும் மதிக்கிறோம், ஆனால் அவரை வடநாட்டு தலைவர் அப்படின்னு நாம பார்க்குறோமா? இவங்க மட்டும் நம்மளை வடநாட்டு விநாயகர்ன்றாங்க. ஒன்று தெரிஞ்சுங்க தெளிவாக இந்த விநாயகர் விஷயத்தில். மாட்டுக்கறி தின்னும் போதெல்லாம் அடிக்கடி சொல்கிறீங்கல்ல, என் உணவு என் உரிமைன்னு. என்னோட இறை என்னோட உரிமை. நான் விநாயகரையும் கும்பிட்டு போவேன், சும்மா கீழே கிடக்கிற ஒரு சாமியை கூட கும்பிடுவேன். உங்களுக்கு என்னடா பிரச்சனை இல்லை? ஆர்எஸ்எஸ்காரன் bjpக்காரன் இந்த விநாயகர் ஊர்வலத்தை பெரிய அளவில் பிரச்சனைகளுக்கு பயன்படுத்துகிறான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுக்காக எங்களோட வழிபாட்டு முறையவே தப்பாக சொல்கிறது அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாதுல்ல. பிள்ளையார் சிலையை கரைக்கிறதோட மகிமை என்னன்னு தெரியுமா? ஐப்பசி மாதம் அடைமழை வரும், அதுக்கு முன்னாடி ஏரி குளங்கள் எல்லாமே வறண்டு போய் வெடிச்சு போய் கிடக்கும். களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை கொண்டு போய் அந்த ஏரி குளங்களில் கரைச்சி அந்த களிமண்ணை அந்த ஏரி குளங்களுக்கோட அடிப்பகுதியில் நிரப்புறதுக்கு தான் இந்த பண்டிகையை கொண்டாடப்படுது. அப்போ தான் நிலத்தடி நீரை அந்த களிமண் சேர்த்து வைக்குங்கிற ஒரு மிகப்பெரிய அறிவியல் எங்களோட வழிபாட்டுக்கு பின்னாடி இருக்கு. கடவுள் மறுப்பு அப்படிங்கிற பேரில் ஓசி சோறு தின்னே உடம்பு வளர்க்குற உங்களுக்கு அதெல்லாம் தெரியறதுக்கு சாத்தியமே இல்லை. எங்கள் முன்னோர்கள் எங்களை வணங்க சொல்லியிருக்காங்க. எங்கள் முன்னோர்களை விட நீங்கள் பெரிய அறிவாளி கூந்தல் கிடையாது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுங்கிறதால இதை இப்படியே விட்டுருவோம். சரி, இப்போ விஜய் மேட்ருக்கு வருவோம். விஜய் பெரிய தமிழ் தேசியவாதி மாதிரி ஆரம்பித்தார். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பெரியார் அவர்களோட நினைவு தினத்துக்கு பயங்கரமான ரைட்டப்புகளோட அறிக்கை அப்படிங்கிறதெல்லாம் விட்டார். இது எதனால் இப்படி நடக்குது? நான் ஏற்கனவே சொன்னல, திமுகவே ஒரு ஆயிரம் கோடி ரூபாயை கொடுத்து ஏன் விஜயை பின்னாடியிலேருந்து இயக்கக்கூடாது அப்படின்னு. என்ன பிரச்சனை அப்படின்னா, திமுக இப்போ ஆண்டு கிழிக்கிற லட்சணத்துக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நக்கிட்டு தான் போகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். கூட்டணி பலம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்பி இருக்காங்க. இப்போ சில பேர் கூட்டணியை விட்டு கண்டுக்கக்கூடிய மனநிலைக்கும் வந்துட்டாங்க. அப்போ நம்மளால் தனிச்சு ஜெயிக்கவே முடியாது. நாம் ஆண்டு கழிச்ச லட்சணத்துக்கு நம்மளால் டெபாசிட் கூட வாங்க முடியாது. இப்போ நமக்கு எதிரான வாக்குகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா இளைய சமுதாய வாக்குகள் அப்படிங்கிறது திமுக கிட்ட இல்லை. ஏன்னா இந்த குடும்ப அரசியல் காலங்காலமாக கொத்தடிமையாக இருக்கிறதே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இரநூறுவா உடன்பிறப்புகளோட ரைட்டப்புகள் இதையெல்லாம் கொஞ்சம் கூட சகிக்கலை.
கர்நாடகத்தில் கன்னடம் இருக்கான், கேரளாவில் மலையாளி இருக்கான், ஆந்திராவில் தெலுங்கர்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டில் மட்டும் நாங்கள் ஏன்டா தமிழனா இல்லாமல் திராவிடனா இருக்கணும் அப்படின்னு இளைய சமுதாயம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தமிழ் தேசிய பார்வை அப்படிங்கிறது இளைஞர்களுக்கு தானாகவே வருது. தான் யார் அப்படிங்கிறது தமிழை இப்போ தொடர்ந்து தேட ஆரம்பிச்சுட்டான், இளைஞனுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த இளைய சமுதாயம் எல்லாமே திராவிடத்துக்கு எதிராக நிற்கிது. இந்த இளைய சமுதாயத்தோட வாக்கு திராவிடத்துக்கு எதிராக போகாமல் அதை எப்படி உடைக்கிறது? குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு இளைய சமுதாயத்தோட வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா naam tamilar katchi, மறுக்க முடியாத உண்மை. திரு சீமான் அவர்கள் பின்னாடி இளைஞர்கள் ஒரு பக்கம் திரள்றாங்க, அதை மாற்ற முடியல. மறுபக்கம் இந்த கல்லூரி மாணவர்கள் எல்லாமே மருத்துவ கல்லூரியில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளிகளுக்கு வாங்கி கொடுத்ததால அதிமுகவுக்குன்னு ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் உருவாயிருக்கு, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடால. இதை ரெண்டையுமே அவங்களால மாற்றவே முடியல. உதயநிதியை சினிமாக்குள்ளே கொண்டு வந்து ஒரு பெரிய ஹீரோயிசம்லாம் பண்ண பார்த்தாங்க. ஆனால் உதயநிதிக்கு நடிக்க தெரியல, ஒன்றுமே தெரியல அப்படிங்கிறதால அவரை ஊற்றி முடியாச்சு. ரெண்டாவது, இளைய சமுதாயம் உதயநிதி பின்னாடி போகாது. ஏன்னா தலைமுறை தலைமுறைக்கும் அடுத்து இன்ப நிதி, அதன் பிறகு வரக்கூடிய துன்ப நிதி, துயர நிதி, துக்க நிதி, இவங்களுக்கு ஏழு எட்டு தலைமுறைக்கு இன்னும் நாம கழுவி தான் விட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுல இளைய தலைமுறையினர் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதோடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது தான் இப்போ இந்த இளைய சமுதாயத்தோட வாக்குகள் எல்லாம் எதிர்கட்சிகளுக்கு போகாமல் உடைக்கணும், திமுகவுக்கு எதிரான வாக்குகளை சிதைச்சு விடணும் அப்படின்னு ஏன் விஜயை திமுக களமிறக்கி இருக்கக்கூடாது அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழறதை தடுக்க முடியல. இதுக்கு வலுவான காரணம் அப்படிங்கிறதும் இருக்கு. என்னோட கணிப்பு அப்படிங்கிறது உண்மையாக இருந்தா விஜய் தான் திமுகவோட பி டீம் அப்படிங்கிறது. தமிழ் தேசியம் மாதிரி அப்படியே ஆரம்பிச்சுட்டு அப்படியே ஒரு யூட்டர்ன் போட்டுட்டு நானும் அறிவாலய கொத்தடிமை தான், நான் இன்னொரு கமலஹாசன் தான் அப்படின்னு சொல்றதுக்கு விஜயோட அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு ஆணியா மட்டும்தான் பார்க்கப்படும், பார்க்கப்படணும். இளைஞர்கள் சினிமா மோகத்தின் பின்னால விஜயால் ஈர்க்கப்பட்டவர்கள் இந்த சித்தாந்த ரீதியான தாக்குதலை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.